அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது அடியனுடைய கைப்பட வரைந்த சுசீந்திரம் ஸ்ரீ தாணுமாலய சுவாமியினுடைய மூர்த்தத்தினுடைய அழகிய புகைப்படம். தானு அப்படின்னா சிவபெருமான், மால் அப்படின்னா மகாவிஷ்ணு, அயன் அப்படின்னா பிரம்மதேவர். இந்த மூன்று ஸ்வரூபங்களும் சேர்ந்து ஒற்றை ரூபமாக நமக்கு காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அழகிய வடிவம் தான் ஸ்ரீ தாணுமாலய சுவாமி அப்படின்னு சொல்லக்கூடிய மூர்த்தம். அதாவது இந்திரனுடைய சாபத்தை, கௌதம முனிவருடைய சாபத்தை தீர்த்த அற்புதமான ஸ்தலம். உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய பெண் உறுப்புகளை கண்களாக மாற்றின சிவபெருமான் இருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஸ்தலம். அரியும் அயனும் சிவனும் ஒன்றாக காட்சி கொடுக்கக்கூடிய இந்த ஸ்தலம் தான் தாணுமாலய சுவாமி திருக்கோவில். கன்னியாகுமரி அம்பிகை தவம் மேற்கொண்டு தன்னுடைய ஆத்மசித்தியை அடைந்த தலமும் இந்த சுசீந்திரம் என்று சொல்லக்கூடியது தான்.